வணக்கம் நண்பர்களே. இப்போ பலவித திருப்பங்கள் நடக்க ஆரம்பிக்குது. அது நடக்கிற இடம் வந்து இப்போது திமுக சைடில் அதிமுக சைடுன்றாங்க. அது இல்லை. இப்போ தினகரன் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே ரெட்டை இலையில் ஏதோ பல நூறு கோடி கொடுத்ததாக கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது ஒரு கேஸ் இருக்குது. அப்புறம் வந்து எங்கேயுமே டெல்லியில் கேட்காம நகர முடியாது. அப்போ இப்போ ஏன் வெளியில் வந்திருக்காரு? பன்னீர்செல்வம் வந்திருக்கா. அப்படி இப்போ கூடி செங்கோட்டை ப்ரெஸ் மீட் போயிட்டுருக்கு அப்படின்னா எடப்பாடியோட பிடிவாதம் தான். ஏன்னா பல முறை தோற்றுட்டாங்க. அதனால் இப்போ சசிகலோட பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னா எல்லாம் ஏதோ பாயிண்ட்டு டெல்லியிலேருந்து அசைன்மெண்ட் இருக்கும். அதனால் உள்ளேருந்து இப்போ இதுக்கு இத்தனைக்கும் அவர் தான் குரு. எண்பத்தொம்போதில் பழனிசாமி வாங்கி கொடுத்ததே செங்கோட்டையன் தான் எம்எல்ஏ நிற்கிறது. இப்போ அவரே கோபியில் நீங்கள் நிற்க முடியாது, சொந்தக்காரர் நிற்கிறாங்கன்னு சொன்னாக்கா அப்போ இந்த கட்சி எப்படி சுருக்க போகிறார் எடப்பாடி? ஜாதி கட்சியை அது ஒத்துப்பாங்க தொண்டருங்க. அது சம்மந்தமாக தான் இப்போ பேட்டி கொடுத்துட்ருக்காரு. ஸோ ரிவால்ட் ஆப்பு அது இதனால தான் தினகரன் வந்து டிசம்பர் சொல்கிறேன்னது, பன்னீர் வந்தது எல்லாம். அப்போ என்னென்னா இப்போ இவர் தேர்தல் ஆணையத்துக்கு கீழே ரெட்டையில் இருக்குது, எடப்பாடிகிட்ட கொடுக்காம என்னென்ன. ஏன்னா இப்போ இத்தனை இருந்துமே இவங்க வர முடியல. இப்போ கூட ஒரு வார்த்தை சொல்கிறாரு, பாஜகவோட கூட்டு இருந்திருந்தால் முப்பது தொகுதி, முப்பதோ இருபத்தஞ்சோ எம்பி வந்திருக்கும், மந்திரி கிடச்சிருக்கும். அப்போ அதுலேருந்து ஒரு பயம் வந்திருக்கும் திமுக. அது பண்ணாமல் விட்டது யார் தப்பு? ஏதோ முஸ்லீம் ஓட்டு வருதுன்னு சொல்லி ஏதோ மைனாரிட்டின்னு சொல்லி போனார் எந்த சொல்லிட்டு மறுபடியும் இப்போ ஏன் வர்றாரு, யார் வர்ற வர்றாரு அப்படி வச்சுக்கலாமா? அப்போது இந்த கட்சி வந்து அவ அவர் கருணாநிதி இருந்தாருன்னா அது வேறு. அப்போது ஏதோ தொண்டர்கள் எழுதி எழுதி இனியெல்லாம் இவர் கேஜ் ஆகி போச்சு. அப்படி நினச்சிருந்தா ஏமாறுறது ஏடிஎம்கே சுக்குநூறு ஆகும் அடுத்த திமுக வந்து. இப்போ வெளியில் வர்றாரு. எங்கேருந்து வெளியில் வ வர்றேன்னு சொல்ல இப்போ பேட்டி கொடுத்துருக்காரு. ஃபுல்லாக பார்த்தா தெரியும் செங்கோட்டை. இதெல்லாம் எதுக்குன்னா நாளைக்கு ரெட்டையில வந்து அவங்க கையில் இருக்குது. அதை சென்ட்ரல் கையில் தானே, தேர்தல் ஆணையம் கையில். அப்போது ஒருங்கிணைக்கணும். ஒருங்கிணைஞ்சு ப்ளஸ் பிஜேபி இருந்தால் தான் வேறு கட்சிகளும் கூட்டணிக்கு வரும், இல்லைன்னா ஜெயிக்கிறதுக்கு தென் மாவட்டம் உட்பட வரும். அதுக்கு தான் போகிறாங்க. மற்றபடி தினகரன் வந்து இங்கே போகிறதுக்கு காரணம் எடப்பாடினால் ஒரு ஒரு ஸ்டெண்ட் அடித்தா தான் வழிக்கு வர முடியுன்றது தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த கூட்டத்தை பார்த்தாலே இவர் ஒன்றும் வர முடியாது. அண்ணாமலை சொன்னதுனாலெல்லாம் வர முடியாது. இங்கே களத்தில் வரணும். மக்களுக்கு ஒன்றும் சரியாக கூட்டணி வச்சுருக்கான், எல்லாம் பிரித்து ஓட்டை பிரித்து வந்தாலும் அவன் கனவு காண்றதை பொய்யாக்கணுன்னா இது மாறணும் அப்படிங்கிறதுல. இதில் இன்னொன்று, நேற்று டெல்லி போகும்போது அண்ணாமலை போகலன்னா அண்ணாமலை வந்து எல்லாம் சொல்கிறாங்க, அப்படி கிடையாது. அவர் வந்து அங்கேயில் வந்து பொ துணை பொ பொதுச் செயலாளர் மாதிரியும் மற்ற தென் மாநிலங்களுக்கும் கொடுப்பாங்க கொடுப்பாங்க. அது இனிமேல் தான் தெரியும். அகில இந்திய தலைவர் வரணும். இவங்க போனப்போ தனியாக ஃபயர் பண்ணியிருக்காரு அமித்ஷா. அதாவது இவங்க வந்து இந்த காங்கிரஸ் கட்சி மாதிரி இந்த அண்ணாமலைக்கு எதிர்த்தார் எதிர்த்த மாதிரி பண்ணுறது, நீங்கள்லாம் எங்கே ஓட்டை முதலாளி தலைவராக எங்கே வந்து பர்சன்டேஜ் ஓட்டு வேணாங்க, இவர் இருக்கும்போது தான் இவ்வளோ பர்சன்டேஜ் வந்தது, பாத யாத்திரை போனார், எல்லாம் பண்ண.
அப்படி இருக்கும்போது வந்து அப்படித்தான் இருப்பாங்க. இப்படி தடை கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காருல்ல அவரே, புதுசாக பல்லு படாமல்லாம். இவெல்லாம் போய் தமிழிசை கிமிழிசை உள்பட எல்லாம் போய் ஒரு ஏதோ நயனை ஊதிட்டு வந்திருக்காங்க மேலே அங்கே போய் சொல்லிட்டான். ஒத்துமையாக இருந்தால் ஜெயிக்க முடியும். ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாடு இவங்கெல்லாம் ஜெயிக்கிறதா இருந்தால் என்ன ஆகுறது? இப்போ தப்போ ரைட்டாக ஒத்துமையாக இருக்கான் திமுகவில், கூட்டணி உட்பட. அது மக்களுக்கு நல்லதாக கெட்டதா அது வருஷம். அதை பார்த்து கூட இன்னும் தெரிஞ்சுக்கல, தோற்று கூடி எடப்பாடி தெரிஞ்சுக்கலன்னா அப்புறம் என்ன? அதை தான் பாஜகவுக்கு சொல்லியிருக்காரு. கூட்டணியாக இருக்கணும், அமைதியாக வேலை பார்க்கணும், பூத் கமிட்டி எங்கே டீட்டெயில்ஸ் அது மாதிரிலாம் கேட்பாங்க. ஏன்னா அப்படித்தான் பழக்கப்பட்டிருக்க நேரத்தில் தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வர்றது. அதனால தான் இங்கே இந்த.